இதுல ஒரு சின்ன திருத்தம் என்னன்னா, போன வருஷம் நம்மளுடைய ஸ்கோர் வந்து இது வந்து சிபிஐ கரப்ஷன் பெர்ஸ்பெக்டிவ் இண்டெக்ஸ்ங்கிறது டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அசோசியேஷன், இவங்க ஜெர்மனி பேஸ்டு, இவங்க வந்து கரப்ஷனுக்கு எதிர்த்தாப்புல ஒரு மூவ்மெண்ட் நடத்தக்கூடியவங்க உலகளாவிய லெவல்ல. அவங்க வந்து பல காலமா இந்த சிபிஐன்னு வச்சிருக்காங்க. இது கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் இல்ல, கரப்ஷன் பெர்செப்ஷன் இண்டெக்ஸ். இதுல ஒரு 180 நாடுகளை வந்து அவங்க உள்ளார கொண்டு வராங்க. அதுல ஒரு 13 டேட்டா சோர்ஸ் வந்து அவங்க கலெக்ட் பண்றாங்க. வேர்ல்டு பேங்க் ரிப்போர்ட் இல்ல வேர்ல்டு எக்கனாமிக் ப்ரோக்ராம், இந்த மாதிரி ஒரு 13 சோர்சஸ் வந்து இந்த மாதிரி கரப்ஷன் டேட்டாவை வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரேட்டிங் சிஸ்டம் இருக்கும், பேராமீட்டர்ஸ் இருக்கும். ஒன்னு சில பேர் வந்து 1ல இருந்து 5 வரைக்கும், சில பேர் 1 to 7, 1 to 10, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரேட்டிங் ஸ்கேல்ல வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் பண்ணுவாங்க. இவங்களுடைய ஆட்கள் யாரும் அதுல வேலை பார்க்கறது இல்லை. எந்தெந்த நாடுகளுக்கு இந்த 13 சோர்ஸ்ல இருந்து வரக்கூடிய டேட்டா 3 நாடுகளுக்கு 3 சோர்ஸுக்கு மேல எந்தெந்த நாடுகளுக்கு வந்து அந்த டேட்டாவை இருக்கோ அந்த டேட்டாவை எடுத்து அதை வந்து இவங்க ஸ்ட்ரீம்லைன் பண்றாங்க. அதை வந்து ஒரு 0 to 100ங்கிற அந்த ரேட்டிங் சிஸ்டத்துக்குள்ளார இவங்க வந்து அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் கால்குலேஷன் கொண்டு வராங்க. 100 பீயிங் வந்து பாத்தீங்கன்னா very neat country, clean country, எந்த விதமான கரப்ஷனும் ஜீரோங்கிறது தான் 100. ஜீரோன்னா அப்பட்டமான கரப்ஷன் இருக்கக்கூடியது. ஸோ இந்த டிசெண்டிங் ஸ்கோர்ல இதுல ஒரு சின்ன திருத்தம் நீங்க சொன்னதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, 2023ல இந்தியா வாங்கின ஸ்கோர் வந்து 39. நம்ம இருந்த இடம் வந்து 93வது இடம் போன வருஷம் 2023ல. இந்த வருஷம் நமக்கு வந்து ஒரு ஸ்கோர் வந்து குறைஞ்சிருக்கு. 39ல இருந்து 38ஆ குறைஞ்சிருக்கிறோம். 93வது இடத்துல இருந்த நம்ம 96வது இடத்துக்கு வந்து சரிஞ்சிருக்கோம். இது 2012 வந்து பேஸ் லைனா வச்சு எடுக்கிறாங்க. இப்ப இதுல வரக்கூடிய ஸ்கோரு, ரேங்கிங் இது எல்லாமே வந்து எந்த இயரை வந்து நீங்க பேஸ் லைனா வச்சு கம்பேர் பண்ணணும்னா 2012ல. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்னைக்கு இந்தோனேஷியா வந்து 2012ல 118ல இருந்து இப்ப ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 100க்கு கீழே வந்துட்டாங்க. ஒரு 18-20 இடம் வந்து முன்னேறி வந்திருக்காங்க. நம்ம வந்து 2012லயே வந்து 94வது இடத்துல இருந்தோம். 2012ல 94வது இடம், போன ஆண்டு 93, இந்த ஆண்டு 96. அப்ப 2012ல இருந்ததை விடவே ஒரு சற்றேறக்குரிய 12 ஆண்டுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய தரவரிசை இந்த பட்டியல்ல 94ல இருந்து 96க்கு குறைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுல இந்த சர்வேல இன்னொன்னு என்ன முக்கியமான தகவல்னா, இது யாரும் பொதுமக்கள்கிட்ட கேட்கக்கூடிய சர்வே இல்லை. இது வந்து திங்க் டேங்க்ஸ், பிசினஸ் பீப்புள், அதே மாதிரி அபிஷியல்ஸா இருக்கிறவங்க, இவங்க கிட்டதான் அந்த சர்வே எடுக்கப்படுதே ஒழிய பொதுமக்கள்கிட்ட இது இல்லை. அதே மாதிரி இந்த கரப்ஷன்ங்கிறது வந்து வெறும் பப்ளிக் செக்டார்ல இருக்கக்கூடிய கரப்ஷனை மட்டும்தான் இந்த சர்வேல வந்து அவங்க கணக்குல எடுத்துப்பாங்க. ஒரு பிரைவேட் செக்டார்ல இருக்கக்கூடிய கரப்ஷனோ இல்ல வந்து டாக்ஸ் ஃப்ராடு நடக்கிறதோ இல்ல வந்து இல்லீகல் பினான்சியல் ஃப்ளோவோ பிளாக் மணியோ இல்ல இல்லீகல் மார்க்கெட்டு இல்லீகல் எக்கானமிஸோ அதை பத்தி எல்லாம் இதுல இல்ல. பப்ளிக் செக்டார்ல இருக்கக்கூடிய ஊழல்களை பத்தி தான் வந்து நம்ம இந்த ரிப்போர்ட் வந்து வருது. இப்ப இந்த ரிப்போர்ட்டுக்கெல்லாம் வந்து நமக்கு என்னன்னா இது ஒரு அளவுகோல். இதே வந்து முற்றிலும் நமக்கு வந்து இந்த இந்திய நாட்டை வந்து அப்படியே வந்து 100% எல்லா கண்ட்ரியும் ரெஃப்ளெக்ட் பண்ணுமானா இல்ல, அது எந்த ரிப்போர்ட்டுமே பண்ணாது. ஆனா இது வந்து நமக்கு ஒரு யார்ட்ஸ்டிக். நம்ம வந்து இன்னைக்கு வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நாடு, அது 140 கோடி மக்கள் தொகை இருக்கும்போது நம்ம கண்ட்ரி இன்னும் நம்ம 2047ல வளர்ந்த பாரதமா மாறணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்கக்கூடிய நேரத்துல இந்த கரப்ஷன், இந்த ஊழல்ங்கிறது ஒரு கரையான் மாதிரி, இது வந்து ஒரு புற்றுநோய் மாதிரி. இந்த கரப்ஷனை எந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம நாட்டிலே ஆகட்டும், மாநிலத்திலே ஆகட்டும், ஊர்லயே ஆகட்டும், மாவட்டத்திலே ஆகட்டும் வளர்ச்சிகள் வந்து துரிதமா நடக்கிறதுக்கு அருமையான வாய்ப்பு இருக்கு. நம்ம எல்லாமே பேசிட்டு கடைசிட்டுல வந்து ஊழலை வந்து நம்ம ஒழிக்காம இருந்துட்டு என்னதான் நீங்க பண்ணீங்கனாலும் இந்த புற்று, உடம்புல இருக்கக்கூடிய புற்று உங்களை எப்படி இருந்தாலும் கொன்றும். அந்த மாதிரிதான் இந்த ஊழல். நீங்க என்னதான் வந்து ஐடியாலஜி இருந்து, என்னதான் செயல் திட்டங்கள் இருந்து, என்னதான் நாங்க வந்து முற்போக்கானவாதிகள், முற்போக்குத்தனமான திட்டம் கொண்டு வரோம், சிந்தனை இருக்கு, வேர்ல்டு எக்கானமிக்கு நாங்க ஃபைட் பண்றோம்னாலும் இது மத்திக்கும் பொருந்தும், மாநிலத்துக்கும் பொருந்தும். ஊழலை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலன்னா நம்மளுடைய வளர்ச்சி, எந்த ஒரு வளர்ச்சியும் நீடித்த நிலைத்த வளர்ச்சி இருக்காது. அது ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது. இன்னைக்கு இந்த ஊழலுக்கு வந்து ஊற்றுக்கண்ணா இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த பப்ளிக் செக்டார்ல இருக்கக்கூடியதை தான் இந்த ரிப்போர்ட்ல எடுக்கிறாங்க. இன்னைக்கு பிரச்சனை நம்ம
இல்ல நந்தகுமார் சார், எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி வந்து 2028 2022ல 40 இருந்தது, 2023ல 39 இருக்கு, இப்ப 38ஆ குறைஞ்சிருக்கு. இதற்கு என்ன காரணம்? ஏன்னா ரெண்டாவது டேர்ம் வந்து மோடி அவர்கள் வந்திருக்கிறாங்க, தொடர்ந்து ஊழல் இல்லாத ஆட்சி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப குறைஞ்சிட்டே தானே சார் வருது? நீங்க மதிப்பெண்கள் பாக்குறப்பையும் அதே தானே திருப்பி நடக்குது.
ஆமா கரெக்ட். இது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா நம்ம பேச்சளவுல இருக்க ஒழிய செயல் அளவுக்கு இல்ல. இப்ப உதாரணத்துக்கு பாரதிய ஜனதா மேலேயே, மத்திய அரசாங்கத்தை ஆண்டுட்டு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா மேலேயே வைக்கப்படுற விமர்சனங்கள் என்னன்னா, ஒவ்வொரு இடத்துலயும் அவங்க வந்து ஊழலுக்கு எகென்ஸ்டா பேசுறாங்க, ஊழலுக்கு எகென்ஸ்டா நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா அந்த சமயம் அந்த அரசியல்வாதி வந்து பாரதிய ஜனதால வந்து வந்து சேர்ந்துட்டா உடனே அவங்க வந்து வாஷிங் மிஷின்ல போட்டு எடுத்த துணி மாதிரி வெளுத்து போனவங்களாட்ட மிஸ்டர் கிளீனா மாறிடுறாங்க, அவங்களையும் கட்சிக்கு சேர்த்துறாங்கிற இந்த பிரதான குற்றச்சாட்டு வந்து பாரதிய ஜனதா மேல இருக்கு. பாரதிய ஜனதா மட்டும் இல்ல, இப்ப நம்ம தமிழ்நாட்டையே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஆளுங்கட்சியில கூட இருக்கக்கூடிய உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜிங்கிற ஒரு அமைச்சர் வந்து பல ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்டு இப்ப வந்து பெயில்ல இருக்காரு. இப்ப கூட சமீபமா கோர்ட் வந்து நீங்க அமைச்சர் பதவியில இருந்தேதான் ஆகணுமா, ஏற்கனவே ஒரு 200க்கும் மேற்பட்ட சாட்சியங்கள் வந்து உங்களுக்கு எகென்ஸ்டா இருக்க சாட்சியங்கள் பூரா அரசாங்க ஊழியரா இருக்கும் போது நீங்க அந்த துறையினுடைய அமைச்சரா இருந்தீங்கன்னா எப்படி வந்து அவங்க ஃப்ரீயா வந்து அவங்க சாட்சியங்கள் சொல்ல முடியும் அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா இது வந்து இப்ப இருக்கக்கூடிய முதல்வரே அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது செந்தில் பாலாஜி மேல பயங்கரமான குற்றச்சாட்டு வச்சு நாங்க வந்தா அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுப்போங்கிறதெல்லாம் சொல்லி கடைசியில இன்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு இன்னைக்கு அமைச்சர் பதவி கொடுத்து இன்னைக்கு கோர்ட்டே இன்னைக்கு கேள்வி கேட்கிற அளவுக்கு இருக்கு. அப்போ நான் வந்து இதை பாரதிய ஜனதா, திமுக, அண்ணா திமுக பிரிச்சு பார்க்கல, எல்லா கட்சிகளுமே இது வந்து ஒரே தளத்துலதான் இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. என்ன, ஒருத்தர் வந்து பெரிய வாஷிங் மிஷின் வைக்கிறாரு, இன்னொருத்தர் சின்ன வாஷிங் மிஷின் வச்சிருக்காரு, சைஸ் தான் வித்தியாசம். பட்